Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
போரில் அமெரிக்கா இணைகிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அமெரிக்க விமானம் தாங்கி போர்க்கப்பல், போர் விமானங்கள், குண்டுவீச்சு விமானங்கள் மத்திய கிழக்கை நோக்கி நகர்கின்றன என்ற ஒரு தகவலும் கிடைத்திருக்கிறது. அமெரிக்கா பிரிட்டனிலிருந்து முப்பதிற்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் மத்திய கிழக்கிற்கு நகர்வதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் தகவலை சிறப்பு செய்தியாளர் சலீம் வழங்கிட கேட்கலாம். சலீம், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
ஈரான் இஸ்ரேல் இடையேயான போர் ஆறாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பதற்றம் சற்றும் தணியவில்லை, பதற்றம் அதிகரிக்கத்தான் செய்கிறது. இந்த பதட்டத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கிறது இப்ப நீங்க சொன்ன மிக முக்கியமான பாயிண்ட், அமெரிக்கா தங்களுடைய போர் விமானங்களை மத்திய கிழக்கை நோக்கி அனுப்பி வருகிறார்கள். கடந்த மூன்று நாட்களாக அந்த செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அமெரிக்கா இந்த போர், அமெரிக்கா வந்து இஸ்ரேலுடைய நெருங்கிய நண்பன். அப்ப அமெரிக்கா இந்த போரில் அதிகாரப்பூர்வமாக இணைவார்களா என்று அனைவரும் காத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வகையில ட்ரம்ப் ஜி செவன் மாநாட்டில் இருந்தாலும் அதை பாதியிலேயே முடித்துக் கொண்டு அவசர அவசரமாக அமெரிக்கா திரும்பினார். அப்பொழுது சொல்லப்பட்டது, பிரான்ஸ் நாட்டு அதிபர் கூட சொல்லியிருந்தார், இந்த மாதிரி அவர் ஒரு அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தவே அங்கே வந்து விரைந்து செல்கிறார் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் என்ன சொன்னார், நிரந்தர போர் நிறுத்தம் தான் போர் நிறுத்தமே தவிர தற்காலிக போர் நிறுத்தம் எல்லாம் கிடையாது. பிரான்ஸ் நாட்டு அதிபர் ஒரு பப்ளிசிட்டிக்காக அப்படி சொல்லிட்டாரு, ஆனா அது உண்மை அல்ல, நான் அதை விட பெரிய ஒரு விஷயத்துக்காக நான் ஊர் திரும்பி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னார். அந்த அடிப்படையில சர்வதேச ஊடகங்கள்லாம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ட்ரம்பை பொறுத்தவரை அவருடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களோடு அவர் அங்கே மீட்டிங்கில் ஈடுபட்டார். அங்கே அந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் அமெரிக்கா நேரடியாக போரில் குதிப்பது நன்றாக இருக்காது என்று தங்களுடைய கருத்தை பதிவு செய்வதாக சொல்கிறார்கள். ட்ரம்ப் நேரடியாக இறங்குவதற்கும் தயாராகத்தான் இருக்கிறார் என்றும் தேசிய சர்வதேச ஊடகங்கள் செய்தி பதிவிட்டிருக்கிறார்கள். இதுல ட்விட்டர்ல வார்த்தை போரும் வெடித்திருக்கிறது. ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஈரான்ல சுப்ரீம் லீடர் என்று அழைப்பார்கள் உச்சபட்ச தலைவர் அயோத்துல்லா காமேனி.
அவரை குறிவைத்து ட்ரம்ப் என்ன சொல்கிறார், இந்த சுப்ரீம் லீடர் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும், ஆனால் அவரை நாங்கள் தற்பொழுது கொல்வதாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, நிபந்தனையின்றி ஈரான் சரணடைய வேண்டும் என்ற வார்த்தையை ட்ரம்ப் பயன்படுத்துகிறார். உடனே அங்கிருந்து அவர் என்ன பண்றாரு, அயத்துல்லா காமேனி சுப்ரீம் லீடர், அவர் வந்து என்ன போடுறாரு அப்படின்னா, இனியும் நாங்கள் வந்து பொறுத்து கொள்ள மாட்டோம், போர் ஆரம்பமானது, பேட்டில் பிகின்ஸ் என்று சொல்கிறார். போர் ஆரம்பம் என்று அறிவித்திருக்கிறார். அதே நேரத்துல தாக்குதலையும் தீவிரப்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். இதனால வார்த்தை மோதல்கள் எப்படி அதிகரித்திருக்கிறதோ அதே போலத்தான் களத்திலும் மோதல் நிலவரம் அதிகரிக்கிறது. இஸ்ரேல் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஈரான் அணு ஆயுதம் செய்துவிடக் கூடாது என்பதில் நாங்கள் மும்முரமாக இருக்கிறோம், அதனால் அந்த யுரேனியம் என்ற சொல்லப்படுகிற அதை எப்படி அவங்க அணு ஆயுதத்திற்காக பயன்படுத்த விழைகிறார்களோ அந்த ஃபெசிலிட்டியில நாங்க தாக்கி இருக்கோம், அதை அழித்து விட்டோம் என்று இஸ்ரேல் சொல்லி வருகிறார்கள். அதே நேரத்துல ஈரான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஸ்ரேலுடைய மைய பகுதி டெல் அவீவ் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் நாங்க தீவிரமாக தாக்குதல் நடத்தி வருகிறோம், ஹைப்பர்சானிக் மிசைல் பயன்படுத்தியுள்ளோம் என்றும் ஈரானிய அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. இப்படி பரஸ்பரமாக இருவரையும் தாக்குகிறார்கள், ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள். இதுல உயிரிழப்பு என்று பார்க்கும் பொழுது ஈரான்ல, அதாவது இஸ்ரேலின் தாக்குதலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் இருநூற்றி நாற்பது பேர் என்று சொல்லப்படுகிறது. ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அங்கு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை, இஸ்ரேல்ல உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு என்று சொல்லப்படுகிறது. அமெரிக்கா ஒருவேளை நேரடியாக போர்க்களத்தில் குதித்தால் என்ன மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் என்றால், ஈரான் இப்போ அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு சர்வதேச அளவுல எந்த ஆதாரமும் எந்த நாடும் சமர்ப்பிக்கவில்லை. அமெரிக்காவும் ஈரானும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சந்தேகிக்கிறார்கள் இந்த மாதிரி வந்து அவங்க அணு ஆயுதத்தை தயார் செய்கிறார்கள் என்று. ஒருவேளை அமெரிக்கா நேரடியாக போர்க்களத்தில் குதித்தால் அமெரிக்கா கிட்ட பயங்கரமான வெப்பன்ஸ் எல்லாம் இருக்கு, பயங்கரமான ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள். ஈரானை பொறுத்தவரை, அதாவது தரைத்தளத்தில் அவர்கள் இந்த அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபடவில்லை, அண்டர் கிரவுண்ட்ல அவங்க இந்த அணு சம்பந்தமான விஷயம் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டதாகவும் ஒரு சில ரிப்போர்ட் தெரிவிக்கின்றன. அவ்வளவு பூமிக்குள்ள அவ்வளவு ஆழத்திற்கு போய் அந்த ஆய்வகத்தை அழிக்க வேண்டும் என்றால் அதற்குண்டான குண்டுகள் அமெரிக்கா தான் வைத்திருக்கின்றன. எனவே இஸ்ரேலை பொறுத்தவரை அமெரிக்காவை நேரடியாக தன்னுடைய நண்பனை இந்த போர்க்களத்திற்கு இழுக்க வேண்டும் என முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கால ட்ரம்பும் அவருடைய ஆலோசகர்களோடு சுமார் தொண்ணூறு நிமிடங்கள் பேசியிருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தையில் அவருடைய ஆலோசகர்கள் அமெரிக்கா இதில் குதித்தால் இன்னொரு போருக்கு அமெரிக்கா சென்றதை போல் ஆகிவிடுமே, இந்த போர்க்களத்தை அடுத்த கட்டத்திற்கு எவ்வாறு கொண்டு செல்வோம் என்ற ஒரு குழப்பத்தில் இருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டு வருகிறது.
குழப்பத்தில் இருக்கும் அதே நேரத்தில் அமெரிக்கா தன்னுடைய போர் கப்பலையும் தன்னுடைய போர் விமானங்களையும் மத்திய கிழக்கு நாடு, அதாவது ஈரானுக்கு நெருக்கமான பகுதியில் நகர்த்தி வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஈரானும் சற்றும் சளைக்காமல் நாங்கள் இஸ்ரேலை மிக கடுமையாக தாக்கவிருக்கிறோம் என்றும் தெரிவித்து வருவதால் அந்த மத்திய கிழக்கு பகுதியே உச்ச கட்ட ப- பரபரப்பில் இருக்கிறது. அடுத்த கட்ட கேள்வி, அமெரிக்கா நேரடியாக போர்க்களத்தில் குதிக்குமா, ட்ரம்ப் என்ன முடிவு செய்ய போகிறார் என்பதைத்தான் உலக தலைவர்கள் உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி சலீம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.